ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஆத்தோரம் மார்க்கெட் அம்மா கடை, ஓல்டு பஸ் ஸ்டாண்டு. பூண்டு வந்து 150 ரூபா சொல்கிறாங்க. நல்லா பெரிய பூண்டாக நல்லா இருக்குது பாருங்கள். 150 ரூபா தான். விலை குறைஞ்சி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பூண்டு விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. வெங்காயம்லாம் எவ்வளோங்க?
40, 30, 20.
30. இது வந்து 40ங்களா?
ஆ.
இது 30.
ஆ.
இது வெள்ளைங்க?
அது 40.
40 தான். இது உடம்புக்கு என்னம்மா நல்லது வெள்ளை வெங்காயம்?
சர்க்கரை, ப்ரெஷரு, மூலம், நோ ப்ரெஷர் வரைக்கும் வணக்கம்.
ஆ. ஆ. வணக்கி சாப்பிட்டா நல்லதுங்க, ரொம்ப கூலிங் உடம்புக்கு. அம்மா எவ்வளோம்மா வெங்காயம்? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இது 40 ரூபா, இது 30 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வெள்ளை வெங்காயம் எவ்வளோம்மா? ஆ, எவ்வளோ வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்கள், பாவக்காய் கிலோ 40 ரூபாய்க்கு வச்சுருக்காங்க பாருங்க. வெண்டைக்காய் எவ்வளோக்கா? ஆத்தோரம் மார்க்கெட்டு சேலம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கூட்டமே இல்லை. காய்கறியில் பாருங்கள், இல்லை கூட்டமே இல்லை. மக்களுக்கு வந்து உங்களுக்கு வியாபாரம் இல்லாதனால மார்க்கெட்டே காலியாக இருக்குது. காய்கள்லாம் இருக்குது, மக்கள் வாங்குறதுக்கு யாருமே இல்லை. பாருங்கள், எல்லாம் குமிச்சு வச்சுருக்காங்க காயெல்லாம், யாருமே இல்லை பாருங்கள். தேங்காய் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் விலை அதிகம், மற்றதெல்லாம் காய் பூரா விலை கம்மி பாருங்கள். தக்காளி விலையெல்லாம் 15 ரூபா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
தக்காளி 20 ரூபா தான்.
கேரட்டில் எவ்வளோங்கக்கா?
கேரட் 20 ரூபா.
கேரட்டு கிலோவே 20 ரூபா தான். பாருங்கள் பாருங்கள், வாங்க யாருமே இல்லை பாருங்கள், மக்களே இல்லை பாருங்கள்.
தக்காளி 20, முள்ளங்கி 10. முள்ளங்கி 10.
தக்காளி 20, முள்ளங்கி 10 ரூபா பாருங்கள்.
தக்காளி 20, முள்ளங்கி 10 வாங்கண்ணே.
இது 60.
60 போட்டேன். உனக்கு 50.
சரி சரி, 20 ரூபா தான்.
50.
அவரைக்காய்ங்க 40.
40.
வெண்டை சொரக்காய் கொடுக்குறீங்க?
40. 20 ரூபா.
20 ரூபா தான் அதான் கொடுக்குறாங்க பாருங்கள். எவ்வளோ வச்சுருக்காங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது காய் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், வாழைக்காய் 5 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. பெரிய பெரிய காயாக இருக்குது. முருங்கைக்காய் மட்டும் தான் கொஞ்சம் ரேட் அதிகம். முருங்கைக்காய் இன்றைக்கி எவ்வளோங்கக்கா?
கிலோவா?
ம், கிலோ 100 ரூபா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், 30 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க ஊட்டி கிழங்கு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பூண்டு விலை குறைஞ்சி போச்சு. கிலோ கிலோ 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
கிலோவே 100 ரூபா. ஆஃபரில் இருக்கு.
இது எவ்வளோண்ணா?
அது 140.
140. எல்லாம் புதுசாக பழைய பூண்டாண்ணா?
பழசு தான்.
பழசு தான், விலை குறைஞ்சிருச்சு.
விலை குறைஞ்சிருக்கு.
சரிண்ணா கொடுக்குறாங்க பாருங்கள்.
ம்.
ஃபஸ்ட்டுக்கு நல்லா இருக்குது.
அப்படியே எண்ணெயும் காமிங்க அப்படியே. இந்த காட்டுக்காரர் தான் 20 ரூபா கொடுக்குறாங்கன்னு சொல்லுங்கள்.
காட்டுக்காரங்களாண்ணா?
ஆ ஆ, விவசாயம் எங்களுக்கு தான்.
காட்டிலேருந்து கொண்டு வந்து விற்கிறீங்களாண்ணா? சரி சரிண்ணா.
நேரடி கொள்முதல் 20 ரூபா.
நேரடி கொள்முதல் 20 ரூபா.
ம்.
பீன்ஸுண்ணா?
பூண்டு எங்களுது அதே தான், ஊட்டி பூண்டு.
ஊட்டி பூண்டு 120.
120 ரூபா.
புது பூண்டாண்ணா பழசாண்ணா?
பழசு காஞ்சிருக்கும்.
காஞ்சிது.
ம், 120.
ஃப்ரெண்ட்ஸ் ஓ உங்களுக்கு தானா?
சின்னவன் எங்களுக்கு தான் 40 ரூபா.
சரி, 40 ரூபாய்ங்க. வெங்காயம் எல்லாம் எவ்வளோங்க?
அதாவது 40, அது 3 கிலோ 100, 2.5 கிலோ 100.
இது 3 கிலோ 100 ரூபா தான்.
3 கிலோ 100 ரூபா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.